ஸ்பீட் மேலே இருக்கிற நம்ம ஆசைக்காக எவ்வளோ தூரம் நம்ம இன்வெஸ்ட்டும் முயற்சியும் பண்ணுறோன்னு. ஜெட் பிளேன்ஸ் சேஃபர், நமக்கு பரிச்சயமானது. ஆனாலும் அதோட ஸ்பீட் நமக்கு பத்தாதனால X fifty nine மாதிரி சூப்பர்சானிக் ஜெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி முயற்சி பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமா அதுவும் பத்தாது, எனக்கு இன்னும் ஸ்பீடாக போகணுங்கிறதுக்காக எனக்கு பிளேனே வேணாண்டா, நான் ராக்கெட்லேயே போய்க்கிறேன்னு சொல்லி ராக்கெட் மூலியமா எர்த் டு எர்த் ட்ராவல் பண்ணுறதுக்கான ஆராய்ச்சியில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இப்போ கொஸ்டின் என்னன்னா, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம போக போகிறோங்கிறது கிடையாது, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒரு ஸ்பீடுக்காக நம்ம ட்ரை பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். உங்கள் கருத்தை கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு இப்போ இருக்கிற airtravel ஸ்பீடே போதுமா, இல்லை ராக்கெட் மாதிரியான ஸ்பீடாக போகிற டெக்னாலஜியில் ட்ராவல் பண்ண உங்களுக்கு ஆசையா? இவ்வளோ நேரம் என் வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.